நீங்கள் சொன்னது போல் உணர்வுகளை புரிந்து கொண்டால், அதனை ஏற்றுக்கொண்டால் அதுதான் ஞானமா? நமக்கு கோபம் என்கிற உணர்ச்சி வருகிறது. அப்படி வருகின்ற ஒவ்வொரு உணர்ச்சியையும் பற்றி தெளிவு பெற்றால் அது ஞானமாகுமா? அதாவது இந்த கேள்வியில வந்து ஓரளவு கிளியரா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா, அங்க நம்ம இந்த உணர்ச்சியை நம்ம எதையோ செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தை அதுல ஏற்படுத்திடுது. நீ ஒண்ணுமே செய்ய வேண்டியதில்லை, உங்களுக்கு அது உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒண்ணுன்னு கண்டுபிடிச்சிட்டா போதும். ஆனா அதுதான் உங்களை இயக்குது. நாம அதை இயக்கணும்னு நம்ம பாக்குறோம், அது நம்மளை இயக்குது, நாம அதை பதிலுக்கு நம்ம இயக்கணும்னு நினைக்கிறோம். அது நம்மளை இயக்குறதோட அது ஒரு உந்துதல் கொடுத்துட்டு ஒரு தூண்டுதலை கொடுத்துட்டு போயிடுது. இந்த தூண்டுதல் வந்து இந்த தூண்டுதலை நம்ம தேவை இருந்தா பயன்படுத்திக்கலாம், தேவையில்லைன்னா நம்ம பயன்படுத்தாம இருந்துக்கலாம். அது நம்ம கையில தான் இருக்கு. கண்டிப்பா அந்த தூண்டுதல் படி நம்ம நடந்துதான் தீரணும்னு கட்டாயம் இல்லை. ஒரு சில மாதங்களுக்கு முன்னால கொஞ்சம் ஒரு சின்ன ஸ்கூல்ல ஒரு சின்ன பிள்ளைகள்கிட்ட பேச வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுது. சின்ன பிள்ளைகள்கிட்ட என்ன பேசுறதுன்னு சொல்லி தெரியல. சரி, சின்ன பிள்ளைகள்கிட்ட ஏதாவது கதை சொல்லுவோமேன்னு சொல்லி கதை சொல்லிட்டு பிறகு அந்த பிள்ளைகள்கிட்ட சரி நீங்க ஏதாவது கேள்வி கேளுங்க என்ன பிள்ளைகள்கிட்ட கேட்டேன். அப்போ ஒரு பையன், அது வந்து இப்போ பிள்ளைகள் என்னன்னு சொன்னா 3ஆம் கிளாஸ்ல இருந்து 5ஆம் கிளாஸ் பிள்ளைகள். அப்போ ஒரு பையன் கேட்கறான், 5ஆம் கிளாஸ் பையன் கேட்கறான், எங்க அப்பா அம்மா அடிக்கடி சண்டை போடுறாங்க, நான் என்ன பண்றதுன்னு கேட்கறேன். சரி, உங்க அப்பா அம்மா சண்டை போடுறாங்க, நீ எப்பமாவது யார்கிட்டயாவது சண்டை போட்டிருக்கியா? ஆமா, நானும் சண்டை போட்டிருக்கேன். நீ ஏன் சண்டை போட்டா? எனக்கு யாராவது என்ன ஏசிட்டாங்கன்னா கோபம் வந்துடும், கோபம் வந்தா நானும் சண்டை போட்டுருவேன். சரி, ஒருத்தர் ஏசிடுறாரு, உனக்கு கோபம் வந்துருது. அவர் ஏசின உடனே அவன் ஏசிட்டான், நான் கோவப்படணும் நீ நினைச்சு கோவப்பட்டியா? அவன் ஏசணும்னா ஒன்னும் அறியாமலே கோபம் வந்துட்டான், என்ன அறியாமலே கோபம் வந்துட்டு. சரி, கோபம் ஒன்னும் அறியாமலே வந்துட்டு, சண்டை போட்டது நீ தெரிஞ்சு சண்டை போட்டியா, உன்னை அறியாமலே சண்டை போட்டியா? இப்ப கோபம் வந்து என்னை அறியாமலே வந்து சண்டை போட்டது நானா தெரிஞ்சுதான் சண்டை போட்டேன். எப்படி அவன் ஏசலாம், அவனை விடக்கூடாதுன்னு சொல்லி நானா தான் சண்டை போட்டேன். அப்போ ஒரு 5ஆம் கிளாஸ் பையனுக்கே தெரியுது. அது நம்முடைய ரெண்டு பகுதி இருக்கு. ஒண்ணு வந்து நம்மளை அறியாம வருது, ஒண்ணு நாமளா தெரிஞ்சு செய்யறோம். இந்த கோபங்கிறதெல்லாம் எல்லா உணர்ச்சிகளுமே அதுவா வருது. அது வந்து ஒரு தூண்டுதலை ஏற்படுத்துது. ஆனா என்னன்னு சொன்னா அந்த தூண்டுதலை கையில எடுத்து நம்ம செயல்படுறது நம்ம கையில தான் இருக்கு. நம்ம செயல் வந்து நம்ம கையில இருக்கு. வேணும்னா அந்த தூண்டுதலை பயன்படுத்திக்கிடலாம், அதை பயன்படுத்தி நம்ம செயல்ல போயிடலாம். இல்லைன்னா நம்ம வந்து செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இப்ப அதே மாதிரி நம்ம வீட்டுல நம்ம பிள்ளைகள் நம்மகிட்ட சேட்டை பண்ணுது, நம்ம சத்தம் போட்டு பார்க்கறோம், கேட்கலன்னு ஒரு அடி வச்சிடுறோம். இப்ப இதே இது வந்து நம்ம வீட்டுல ஒரு விருந்துக்கு வர்ற ஒரு பிள்ளைகள்லாம் வந்து ஏதாவது சேட்டை பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்க, சத்தம் போடுவோம், அடிக்கலாம் மாட்டோம். அப்ப என்னன்னு சொல்லி நமக்கே தெரியுது, கோபம் வர்றது வரதான் செய்யுது. நம்ம பிள்ளைகள் மேல வர்ற மாதிரிதான் அடுத்த பிள்ளைகள் மேலேயும் கோபம் வருது. ஆனா என்ன, செயல் வந்து ஒரு கண்ட்ரோலபிளா இருக்கு. அப்ப நாம இஷ்டப்பட்டா அதை பயன்படுத்திக்கலாம், இஷ்டம் இல்லைன்னா பயன்படுத்தாம இருந்துக்கலாம். இப்ப நம்ம கோபத்தை சரி பண்ணணும்னு எல்லாம் ஒண்ணும் அவசியம் இல்லை. கோபம் வந்த கோபம் தானாவே போயிடும். நம்ம கையில எடுக்கிறோமா எடுக்கலையாங்கிறது. அப்ப இதே மாதிரிதான் எல்லா உணர்ச்சிகளுமே அது அது போக்குல வந்து அது போக்குல மறைஞ்சு போயிடும். நம்ம பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். பயன் இல்லைன்னா நீங்க அடாப்ட் பண்ணாம இருந்துக்கலாம். நம்ம அடக்கிறது, அதை மாத்தி அமைக்கிறதுலாம் வேண்டியதில்லை. நம்ம கையில எடுத்தாதான் கீழே வைக்கணும். நீங்க கையில எடுக்காமலே இருந்து போயிரு. இப்ப இதுல வந்து நம்ம கண்டுக்கிடாம இருக்கோம்னு சொல்லி சொன்னா அதை நம்ம புரிஞ்சு அக்செப்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து வரக்கூடிய உணர்ச்சிகளை வந்து நம்ம செய்யறதுக்கு அங்க எதுவுமே இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டா போதும். நம்ம செய்யறதுக்கு எதுவுமே இல்லைன்னு கண்டுபிடிக்கிறதோட நம்ம வேலை முடிஞ்சிருக்கும். அது சம்பந்தமா அது நம்ம டிபார்ட்மெண்ட்டே இல்லை. பக்கத்து வீட்டை நம்ம வித்துட்டோம், வித்ததுக்கு பிறகு அந்த வீட்டுல விளையாடுற பிள்ளைகளை கண்ட்ரோல் பண்றதுக்கு நமக்கு ரைட்டே இல்லை. அது என்ன வேணாலும் பண்ணிட்டு போய் விட்டுட்டோம்னு சொன்னா நம்ம வேணும்னா நம்ம எடுத்துக்கலாம். அதை கண்ட்ரோல் பண்ணவே வேண்டிய விஷயம். ஒரு உதாரணத்தை ஒண்ணு சொல்றது. இப்ப உதாரணமா நம்ம வீட்டில் உள்ள உறவினர், அவருக்கு ஒரு இங்கிலீஷ் ப்ரொஃபஸர்னு வச்சுக்கிடுங்க. திடீர்னு அவருக்கு ஒரு நாள் பைத்தியம் முடிச்சிருது, காட்டு கூச்சல் போட்டு என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்கிறார். அவரை உபதேசம் பண்ணி அவரெல்லாம் திருத்த முடியாது. என்ன பண்றோம், அவரை போய் ஒரு ரூம்ல போட்டு லாக் பண்ணி வச்சிடறோம். நீ உள்ள கிடந்து சத்தம் போட்டுட்டு நீட்டு. ஏன்னா அவர்கிட்ட என்ன சொன்னாலும் அவர் கேட்க போறது இல்லை, அவர் சத்தம் போட்டுட்டு தான் இருப்பார். ஒரு நாள் நம்ம என்ன பண்ணிடுறோம், இங்கிலீஷ் பேப்பர் வாங்கி படிச்சுட்டு இருக்கிறோம். ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியல. நம்ம டிக்ஷனரி எல்லாம் புரட்டி தேடி செல்ல வேண்டிய விஷயம் இல்லை. அவர்கிட்ட லாக் பண்ணி சார் இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லுங்கன்னா அவர் கிளியரா சொல்லிட்டு போயிடுவார். அவர் இங்கிலீஷ் ப்ரொஃபஸர், அவர் அதுக்கு பயன்படுத்திக்கலாம். நம்ம வந்து நம்ம உணர்ச்சிகளெல்லாம் வந்து நம்ம தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். நம்ம உணர்ச்சிகளை சரி பண்றேன்னு சொன்னா நீங்க பைத்தியக்காரனா சரி பண்ற முயற்சி தான், அது ஒன்றும் தேவையில்லை அது. ஆனா அவர்கிட்ட இருந்து நமக்கு உதவி எடுத்துக்கலாம், பயன்படுத்திக்கலாம். இப்ப நம்ம வந்து இதை என்னங்கன்னா அவர் ஒண்ணுமே பண்ண முடியாது. அது வந்து நீங்க விட்டுட்டீங்கன்னு சொன்னா இதே மாதிரிதான் நம்ம உணர்ச்சிகள்லாம் வந்து எல்லா உணர்ச்சிகளுமே தானாவே சால்வ் ஆயிடும். நம்ம ஒன்றும் சஃபர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.